திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 36வது திருப்பதிகம். தலம் திரு ஐயாறு, பண் தக்கராகம், திருச்சிற்றம்பலம். கலையார் மதியோடு உற நீரும் நிலையார் சடையார் இடமாகும் மலையாரமும் மாமணி சந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாறே. மதி ஒன்றிய கொன்றை வடத்தான் மதி ஒன்று உதைத்தவர் வாழ்வு மதியினொடு சேர் கொடி மாடம் மதியம் பயில்கின்ற ஐயாறே. கொக்கின் இறகினோடு வன்னி புக்க சடையார்க்கு இடமாகும் திக்கின் இசை தேவர் வணங்கும் அக்கின் அறையாரது ஐயாறே. சிறை கொண்ட புறம் அவை சிந்த கரை கொண்டவர் காதல் செய்கோயில் மறை கொண்ட நல்வானவர் தம்மில் அறையும் மொழி சேரும் ஐயாறே. உமையாளொரு பாகமதாக சமைவாரவர் சார்விடம் ஆகும் அமையார் உடல் சோர்தர முத்தம் அமையாருடல் சோர் தரமுத்தம் அமையாவரும் அந்தன் ஐயாறே. தலையில் தோடை மாலை அணிந்து கலை கொண்டதோர் கையினர் சேர்வாம் நிலை கொண்ட மனத்தவர் நித்தம் மலர் கொண்டு வணங்கும் ஐயாறே.
வரம் ஒன்றிய மாமலரோன் தன் சிரம் ஒன்றை அறுத்தவர் சேர்வாம் வரை நின்று இழிவார் தரு பொன்னி அரவம் கொடு சேரும் ஐயாறே. சங்க கயனும் அறியாமை பொங்கும் சுடர் ஆனவர் கோயில் கொங்கில் பொலியும் புனல் கொண்டு அங்கிக்கு எதிர்காட்டும் ஐயாறே. துவராடையர் தோளுடையார்கள் கவர்வாய் மொழி காதல் செய்யாதே தவராசர்கள் தாமரையானோடு அவர்தாமனை அந்தன் ஐயாறே. கலையார் கலி காழியர் மன்னல் நலமார்த்தரு ஞான சம்பந்தன் அலையார் புனல் சூழும் ஐயாற்றை சொலுமாலை வல்லார் துயர் வீடே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தர்ம சம்வர்த்தினி அம்மை உடனுரை சுவாமி பஞ்சநதீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திரு ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.